மக்கள் திலகம் சிவாஜி கணேசனை பற்றின அரிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மே ஒன்று உழைப்பாளர்கள் தினம். அதே மே ஒன்று தான் சிவாஜி கணேசன் அவர்களோட திருமண நாளும். பி ஆர் பந்தலு இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த படமான வளையப்பாண்டியால் அவரோட காட்சிகளை பதினாலு நாட்களில் நடித்து முடிச்சு கொடுத்தாரு சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசனோட முதல் படம் பராசக்தி, நூறாவது படம் நவராத்திரி, நூற்றி இருபத்தஞ்சாவது படம் உயர்ந்த மனிதன், நூற்றி ஐம்பதாவது படம் சவாலே சமாளி, இரநூறாவது படம் திரிசூலம், இரநூத்தி ஐம்பதாவது படம் நாம் இருவர். சிவாஜி கணேசனை வச்சு அதிகமான படம் இயக்குனவர் ஏசி திருலோகச்சந்தர். மொத்தமாக இருபது படம் எடுத்திருக்காரு. அடுத்து இயக்குனர் டி யோகானந்த் சிவாஜி கணேசனை வச்சு பத்தொம்போது படங்கள் இயக்கியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியாக இயக்குனர் ஏ பீம் சிங் சிவாஜி கணேசனை வச்சு பதினெட்டு படங்கள் இயக்கியிருக்காரு. இயக்குனர் சி வி ராஜேந்திரன் சிவாஜி கணேசனை வச்சு பதினாறு படங்கள் இயக்கியிருக்காரு. இயக்குனர் பி ஆர் பந்தலு சிவாஜி கணேசனை வச்சு பதிமூணு படங்கள் இயக்கியிருக்காரு. இயக்குனர் பி மாதவன் சிவாஜி கணேசனை வச்சு பதிமூணு படங்கள் இயக்கியிருக்காரு. அடுத்ததாக இயக்குனர் ஏ பி நாகராஜன் சிவாஜி கணேசனை வச்சு பன்னெண்டு படங்கள் இயக்கியிருக்காரு. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பார்த்த கடைசி படம் சிவாஜி கணேசன் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்த சினிமா பைத்தியம்ங்கிற படம் தான். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கடைசியாக கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி சிவாஜி கணேசன் அவர்களோட பிறந்தநாள் விழா தான். வசந்த மாளிகை படத்தில் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக முதல்ல ஒப்பந்தமானவங்க நடிகை ஜெயலலிதா. ஆனால் ஜெயலலிதா அம்மா சந்தியா திடீர்னு இறந்து போனோன்னே அவங்களால அந்த படத்தில் நடிக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரத்துக்கு ஒப்பந்தமானவங்க தான் நடிகை வாணிஸ்ரீ. மலைக்கள்ளன் படத்தில் நடிக்க இருந்தது முதல்ல சிவாஜி கணேசன் தான். ஆனால் அப்போ சிவாஜி கையில் ரெண்டுக்கும் மேற்பட்ட படங்கள் இருந்ததுனால அவரால் நடிக்க முடியல. அதோட மலைக்கள்ளன் படம் ஆக்ஷன் படம் அப்படிங்கிறதுனால தன்னை விட எம்ஜிஆருக்கு அந்த கேரக்டர் சூட் ஆகும் அப்படின்னு எம்ஜிஆர்கிட்ட பேசி இயக்குனர்கிட்டையும் பேசி அந்த வாய்ப்பை எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுத்ததே சிவாஜி கணேசன் அவர்கள் தான். முதன் முதலாக தமிழ்நாட்டில் ரொம்ப உயரமான கட் அவுட் சிவாஜி படத்துக்கு தான் வைக்கப்பட்டுச்சு. படம் பேர் வணங்காமுடி. கட் அவுட்டோட உயரம் எண்பது அடி. வேறு எந்த நடிகருக்கும் இதுக்கு முன்னாடி கட் அவுட் வைக்கவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.